கோவையில் ஜூன் 16-ஆம் தேதி அகில இந்திய ரஷ்ய கல்வி கண்காட்சியின் இரண்டாம் பதிப்பு நடைபெறுகிறது. ஜூன் 14-ஆம் தேதி வரும் நீட் தேர்வு முடிவையொட்டி அகில இந்திய ரஷ்ய கல்வி கண்காட்சியின் இரண்டாம் பதிப்பு ஜூன் 16-ஆம் தேதி கோவை தி கிராண்ட் ரீஜென்ட் ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. இந்திய தேசிய மருத்துவ ஆணையத்தின் மாறிவரும் விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை ரஷ்ய பல்கலைக்கழகங்கள் ஏற்கனவே கடைபிடித்து வருவதால் வெளிநாடுகளில் மருத்துவ கல்வியை நாடும் இந்திய மாணவர்களுக்கு ரஷ்யாவே முதன்மையான தேர்வாக இருக்கிறது. ஜூன் 16 அன்று கோவையில் நடைபெறும் கண்காட்சியில் MBBS மட்டுமல்லாது பொறியியல், தொழில்நுட்ப படிப்புகளில் இளநிலை பட்டங்களுக்கும் ஸ்பாட் அட்மிஷன் நடைபெறவுள்ளது. சேலத்தில் ஜூன் 17, திருச்சியில் ஜூன் 18, மதுரையில் ஜூன் 19, சென்னையில் ஜூன் 21 மற்றும் 22 ஆகிய தேதிகளில் ரஷ்ய கல்வி கண்காட்சி நடைபெறவுள்ளது. இக்கல்வி கண்காட்சியில் ரஷ்யாவின் முக்கிய பல்கலைக்கழகங்கள் பங்கேற்கின்றன. தேசிய தகுதி நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 12ஆம் வகுப்பில் முக்கிய பாடங்களில் குறைந்தபட்சம் 50% மதிப்பெண்கள் பெற்ற இந்திய மாணவர்கள் ரஷ்ய மருத்துவத்தில் இளநிலை படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ் வழியில் படித்த மாணவர்களும் MBBS மற்றும் BE படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். ரஷ்யாவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் சேருவதற்கு CET, IELTS போன்ற முன் தகுதி தேர்வுகள் தேவையில்லை. கடந்த ஆண்டில் ரஷ்யாவில் மருத்துவம் படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 200% அதிகரித்துள்ளது. MBBS படிப்பதற்கான கல்வி கட்டணம் ஆண்டொன்றிற்கு மிக குறைவாக ரூபாய் 3 லட்சத்திலிருந்து தொடங்குகிறது. 200 இந்திய மாணவர்களுக்கு 100% கல்வி உதவித்தொகையுடன் மருத்துவம் படிக்க வாய்ப்பளிக்கப்படுகிறது.
ஸ்டடி அப்ராட் எஜுகேஷன் கன்சல்டன்ஸ் நிறுவனமும் சென்னையில் உள்ள ரஷ்ய கலாச்சார மையமும் இணைந்து ரஷ்ய பல்கலைக்கழகங்களின் கல்வி கண்காட்சி இரண்டாம் பாகம், முதல் பாகம் மே மாதம் நடந்தது. இரண்டாவது பாகம் இப்போ ஜூன் 16லேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணி சென்னை வரைக்கும் நடக்க போகுது. 16 ஜூன் கோயம்புத்தூர்லேயும், 17 சேலம், 18 திருச்சி, 19 மதுரை, 21, 22 சென்னையில் ரஷ்ய கலாச்சார மையத்திலையும் நடக்க போகுது. இதில் வந்து ரஷ்யாவிலிருந்து ஒரு 8 லீடிங் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸும் ஒரு ஏவியேஷன் இன்ஸ்டிடியூட்டுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸு, அந்த யூனிவர்சிட்டியினுடைய administrative office, vice chancellors இவங்க வந்து அவைலபிளாக இருப்பாங்க இந்த ஃபேரில். அவங்க ஃபேருக்கு வர ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் தேவையான கோர்ஸ் டீட்டெயில்ஸு, ஃபீஸ் டீட்டெயில்ஸ், அங்கே ஆல்ரெடி படிக்கிற இந்திய மாணவர்கள் மாணவியர்கள் இவங்களோட.